வணக்கம். இன்றைக்கி Jaanu's Kitchen ஒரு ஹெல்த்தியான சிம்பிளான வெஜிடேரியன் லஞ்ச் காம்போ பார்க்கலாம். பட்டாணி உருளைக்கிழங்கு வறுவலும் கீரை கடையலும். ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கிட்டு எண்ணெய் காஞ்சதும் கடுகு உளுத்தம்பருப்பு தாளிச்சிருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலை போட்டிருக்கேன். சின்னதாக ஒரு வெங்காயத்தை பொடி பொடியாக நறுக்கி போட்டிருக்கேன். அதே மாதிரி சின்ன தக்காளி ஒன்று நறுக்கி போட்டிருக்கேன். ஒரு பச்சை மிளகா, கொஞ்சமாக இஞ்சி துருவி போட்டிருக்கேன். கொஞ்சம் பெருஞ்சீரகத்தை க்ரஷ் பண்ணி போட்டிருக்கேன். இதெல்லாம் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு வதக்கி விட்டுக்கிறேன். இப்போ இதுக்கு உருளைக்கிழங்கு வறுவலுக்கு தேவையான உப்பு, ரெண்டு சட்டிக்கு மஞ்சள் தூள் போட்டு நல்லா கலந்து விட்டுடுறேன். இதை ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு அப்படியே மூடி வச்சிடலாம். இந்த மாதிரி மூடி வச்சுட்டு ரெண்டு நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணிவிட்டு அதெல்லாம் நல்லா கலந்து விட்டுட்டு இது கூட ஏற்கனவே வேக வச்சு வச்சுருந்த உருளைக்கிழங்கையும் பட்டாணியும் சேர்த்துக்கிறேன். இப்போ இதில் காரம் சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூளும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் பொடியும் சேர்த்துருக்கேன். இதெல்லாம் சேர்த்து இந்த காரம் எல்லா இடத்துலையும் படுற மாதிரி கலந்து விட்டுடலாம். இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணியை தெளித்து விட்டுக்கிறேன். இந்த மாதிரி தெளித்து விட்டு ஒரு தடவை நல்லா கலந்து விட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு மூடி வச்சிடலாம். ஒரு மூணு நிமிஷத்துக்கு அப்படியே இருக்கட்டும். இப்போது இந்த மிளகாத்தூளோட பச்சை வாசனைலாம் போய் நல்லா வறுபட்டுருக்கும். இந்த நேரத்தில் இதில் கொஞ்சமாக கொத்தமல்லி தழை சேர்த்துக்கிறேன். கொத்தமல்லி தழை சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். அவ்வளோதாங்க, ஒரு அருமையான டேஸ்ட்டில் பட்டாணி உருளைக்கிழங்கு வறுவல் ரெடி ஆகிடுச்சு. இப்போ கீரை கடையிறதுக்காக நான் சட்டியில் கீரை கடையிற சட்டியில் ரெண்டு பச்சை மிளகாவும் ஒரு பத்து பல் பூண்டு போட்டிருக்கேன். சின்னதாக ஒரு வெங்காயம், சின்னதாக ஒரு தக்காளியை கட் பண்ணி போட்டிருக்கேன். அதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு அதை வேக வச்சுக்கிறேன். இந்த மாதிரி வெந்ததுக்கு அப்புறமா இதில் ஒரு கட்டு முளைக்கீரையை நல்லா சுத்தம் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு இந்த கீரையை வேக வச்சுக்கலாம். மூடி போடாமல் ஓப்பன்லேயே வச்சு இந்த கீரையை வேக வச்சுக்கணும். கீரை சீக்கிரம் வெந்துடும். இந்த மாதிரி வெந்ததுக்கப்புறம் ஏற்கனவே வேக வச்சு வச்சுருந்த துவரம் பருப்பு, இதை வந்து நம்ம ஒரு செவன்ட்டிலேருந்து எயிட்டி பர்சன்ட் அளவுக்கு வேக வச்சா போதும். அந்த மாதிரி வேக வச்ச துவரம் பருப்பை அதில் சேர்த்துக்கிறேன். சேர்த்து இதெல்லாம் நல்லா கலந்து விட்டுடலாம். தேவைப்பட்டால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு இந்த கீரை கடையலுக்கு டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி உப்பு இந்த நேரத்தில் சேர்த்துக்கலாம். சேர்த்து ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுடுறேன். இப்போது ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சு இதை ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுடலாம். இதெல்லாம் நல்லா இழஞ்சி வரும். இப்போ இதுக்கு தாளிச்சிக்கலாம். ஒரு ஸ்பூன் எண்ணெயில் கொஞ்சமாக வடகமும் ரெண்டு மூணு வரமிளகாவும் தாளித்து அந்த கீரையில் கொட்டிடுறேன். கொட்டிட்டு இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம்.
ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் ரொம்ப கொதிக்க இருக்கும் போது இல்லாமல் கொஞ்சம் ஆறின பிறகு இதை நல்லா கீரை கடையிற மத்து வச்சு நல்லா கடைஞ்சி விட்டுடலாம். மிக்சியிலலாம் போடாமல் இந்த மாதிரி சட்டியிலே நல்லா நைஸாக கடைஞ்சி எடுத்துக்கலாம், நல்லாயிருக்கும். அவ்வளோதாங்க, முளைக்கீரை கடையலும் ரெடி ஆகிடுச்சு. ஒரு ஹெல்த்தியான லஞ்ச் காம்போ ரெடி ஆகிடுச்சு. Thanks for வாட்சிங்.